புலம்பேர் தேசத்தில் இருக்கும் முன்னாள் போராளிகள் ஒரு சிலர் இணைந்து தமிழில் தேசிய தலைவர் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முள்ளிவாய்க்காலில் அதாவது இறந்து விட்டதாக ஒரு அறிக்கையொன்று வெளியிட்டிருக்கிறார்கள் தலைவருக்கு வந்து அஞ்சலி செலுத்த இருப்பதாகவும் ஒரு உத்தியோகபூர்வமான அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் விருது யுத்தத்தில் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டதாகத்தானே இலங்கை ராணுவம் அறிவித்திருக்கிறது சில நேரம் அதன் அடிப்படையில் தான் அவர்கள் அந்த நடவடிக்கையை முன்னெடுக்கிறார்களோ तारे वाले तो सेता उनका नाराज़ हो गया कि लड़का मौलत सुनाम में डूब चुका है, अगर मां का यह मां दिखा सके तो उनका तीन बी ये वो खंड हो जाएगा ये कोई आदमी इन तारे वाले को उनमें इलाज करवाया जाता है, तारे वाले इलिगेटर नहीं है, अगर बी अब अगर बी अब तरज़ा नहीं है, तारे वाले बंद Orang api Yang anda mati தமிழ் மக்கள் தங்களுடைய இலக்கை அடைவதற்கு எப்போதெல்லாம் ஒன்று சேர்கிறார்களோ அந்த தருணத்திலெல்லாம் புலம்பெயர் நாட்டிலிருந்து துவாரகா இருப்பதாகவும் நாளுக்கு உரியாற்றுவதாகவும் தலைவர் இல்லை என்றும் ஒரு அறிவிப்பு வந்து கொண்டிருக்கின்றன இவ்வாறான பின்னணியில் சர்வதேச புலனாய்வுத் துறையினர் செயற்படுகிறார்களா Yeah. தங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வை மேற்கொண்டு செல்கின்ற இந்த காலப்பகுதியில் இந்த புலம்பெயர் நாட்டில் இருந்து இந்த அமைப்புகள் திடீர் திடீரென்று இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கான காரணம் என்ன குறிப்பாக நீங்களும் புலம்பெயர் தேசத்தில் இருந்தவர்கள் இருந்தவர் உங்களுக்கும் இந்த அமைப்புகளை பற்றி இந்த அமைப்பில் இருப்பவர்களை பற்றி உங்களுக்கு நன்கு தெரியும் உண்மையில் இவர்களுடைய நோக்கம் தான் என்ன உண்மையான நோக்கம் என்னன்னு சொன்னால் இவர்கள் 还是这边有啊。 Yeah. இறுதியாக ஒரு கேள்வி இவ்வாறான போலி அறிவிப்புகள் தொடர்பாக மக்களுக்கு நீங்கள் கூற விரும்புவது என்ன Gracias.